Welcome to K A G water proof tiles வழங்கும் கண்ணாடி. ஏழு மலை தாண்டி ஏழு கடல் தாண்டி ஒரு குகை இருக்கு. அந்த குகையில ஒரு சின்ன கிளி இருக்கு. அந்த கிளியோட உடம்புல இளவரசரோட உயிர் இருக்கு. அந்த கிளியை கொன்னாதான் இளவரசரை கொல்ல முடியும். இந்த மாதிரியான நிறைய சுவாரஸ்யமான கதைகள் நம்ம கேட்டிருப்போம். கடல் கன்னி, கடல் மோகினி, கடல் ராட்சசன், கடல் பூதம், சுனாமி, மனுஷரை கொன்னு சாப்பிடுற மீன்கள், இந்த மாதிரி கடல் சார்ந்த நிறைய மர்மங்கள் இருக்கு. இந்த எபிசோட்ல ஆழ் கடல்ல இறங்கி கடல் மர்மங்களுக்கு ஒரு விடை காண போறோம்.
நள்ளிரவு நேரம். சென்னை திருவான்மியூர் கடற்கரையில் இந்த அதிசய மாற்றம் நிகழ்ந்தது. அங்கே இருந்த கொஞ்சம் பேருக்கு அதை பார்த்ததும் பயங்கலந்த ஆச்சரியம் ஏற்பட்டது. இரவின் கருமையில் கருப்பாக இருந்த கடல் திடீரென மின்னத் தொடங்கி இருக்கு. மின்மினி பூச்சி போல் மின்னி இருக்கு. அதுவும் நீல கலர்ல. கடலுக்குள் இருந்து நீல நிற மின் விளக்க ஒளிரச் செய்தது போல், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் தொங்கவிடப்பட்டிருக்கும் serial பல்புகளைப் போல் கடல் நீல வெளிச்சமாய் ஜொலித்திருக்கு. ஒரு சிலர் அந்த பயத்திலும் தங்களோட ஃபோனில் அதை வீடியோவா எடுத்தாங்க. அந்த வீடியோக்கள் வெளிவந்த போது பலருக்கு எதுவும் புரியவில்லை. ஆழ்கடலின் தண்ணீர் ஆடி மாச காற்றில் கரைக்கு வருவதினால் நீல நிறத்தில் ஒளிர்வதாக சிலர் சொன்னார்கள். பாசி போன்ற ஜெல்லி மீன்கள் கரையை நோக்கி வந்ததனாலேயே நீல நிறத்தில் ஜொலித்ததாக சிலர் சொன்னார்கள். எது உண்மை என்பது புரியவில்லை. கடல் ஆராய்ச்சியாளர்கள் நிறம் மாறியதன் மர்மங்களை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்பவுமே கடல் என்றாலே மர்மம்தான். அமைதியும் உண்டு, ஆழி பேரலையும் உண்டு. எதை உள்ளே வைத்திருக்கிறது என்பது புரிவதே இல்லை. பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த மர்மத்தை பற்றிய தேடல் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. சமீபத்தில் திடீர் திடீரென கடல் உள்வாங்குவதும் கரை தாண்டுவதும் வீடுகளுக்குள் மணல்களை கொண்டு வந்து குவிப்பதுமாய் கடல் யாவருக்கும் புதிராகவே இருக்கிறது. சமீபத்திய கடலில் நிகழும் மாற்றங்களுக்கும் நீண்ட காலமாக கடல் பற்றி சொல்லப்படும் மர்மங்களுக்கும் பதில் என்ன?
நேட்டிவ் இன்டெலிஜென்ஸான மீனவர்களிடம் இருந்து இந்த புதிர்களுக்கு விடை தேடினோம். சங்ககாலம் தொட்டு தினமும் கடலை சுற்றி சுற்றி கற்றுக்கொண்டே இருக்கும் பரதவ மக்களின் அனுபவம் இந்த மர்மங்களைப் பற்றி என்ன சொல்கிறது?
கொல்லும் கடல் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு பேரில் அது இருந்திருக்கு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த ஏரியா பக்கத்துலலாம் ராஜா, அந்த சேதுபதி ராஜா வரும் பொழுது எல்லாருமே எல்லாருமே இறந்து எலும்பு கூட தான் கிடந்திருக்கு.
அப்படி போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்க்க சடார்னு உரசன மாதிரி தெரிஞ்சு பத்து கிலோ கூனியுமே காணும், தோளில் இருந்த கூனி காணும். அதோட எனக்கு ஒன்றுமே ஓடலை. அதோட திருப்பி சரி எவனோ கொண்டு போயிட்டான், எங்கள் போய் அப்பாட்ட தான் சொல்லும்போது நேராக வந்து எங்கள் அப்பாட்ட போய் ஆற்றுல சொல்கிறேன், எப்பா நம்ம போய்கிட்டு இருக்கும்போது கூனி அப்பிட்டு ஒருத்தன் ஓடி போயிட்டான்ப்பா, யாருன்னு தெரிலப்பா, இவன் வேலையா அவன் வேலையா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து அந்த இடத்துக்கிட்டே வந்து வரும்போதே எங்கள் அப்பா கெட்ட கெட்ட வார்த்தையாக கிழிச்சிட்டு வர்றாங்க. அப்படியே முறையாக கூனியை இப்போ போகும்போது முன்னால் வச்சிரு, இல்லைன்னா உன் கல்றம் இருக்காது, உன் இடம் இருக்காது, உடனே தோண்டி எடுத்துருவேன், இன்னைக்கு நான் என்னை பற்றி உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நான் நான் அவனை கூப்பிட்டு வந்துடுவேன், இந்த சாமி கூப்பிட்டு வந்துருவேன்னு பயங்கரமாக கிழிச்சு வராங்க. சொன்ன வார்த்தை ஒரு கெட்ட கெட்ட வார்த்தை, இவ்வளோ வார்த்தை பேசுகிறேன் எதுக்குப்பான்னு சொல்கிறேன், நீ சும்மா இருடா பேச கொடுப்பான்டா அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வரை அது பெய்தான்னு எங்கள் அப்பா சொல்லவே இல்லை.
வலையில் வரும்போது என்னோட வலை வாங்கின இன்னொரு ஆள் சொல்கிறாப்புல, அடே வீசுதுடா செத்து நாரிட்டு லாக்கா தூக்கி வைடா அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாங்க. அதை பிடிக்க முடியாது. அப்போ வாயை மட்டும் பொழந்த மணிக்கு இருக்கு. சரி ரைட்டு, அதான் வீச்சக்காட்டு எடுத்துட்டுல நம்ம வாய்க்குள்ள கையை ஓட்டு அப்படி தூக்கி போட்டுருன்னு சொல்லி வாய்க்குள்ள கையை ஓட்டுன வாய் கையை எடுக்க முடியலை. கடிச்ச கடி கடிச்சிட்டு கையை எடுக்க முடியல, அவ்வளோதான். எனக்கு கிதக்குன்னு சொல்லிட்டு பேயாடா இது.
சமூக வலைதளத்தில் மீன்களைப் பற்றியும் மீனவர்கள் பற்றியும் சாமானியர்களுக்கு புரியும்படி பல தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கும் உங்கள் மீனவனோடு பயணிக்க நினைத்தோம். அவரை சந்திக்க ராமநாதபுரம் சென்றோம்.
பாருங்க, இதுக்கு பேர் வந்துக்கிட்டு சிங்கி, தாளஞ்சிங்கின்னு சொல்லுவாங்க. இதை இங்கிலீஷில் வந்து லாப்ஸ்டார்னு சொல்லுவாங்க.
இந்தியாவின் கிழக்கு எல்லையான ராமேஸ்வரத்தின் பாம்பன் மீன்பிடி துறைமுகம் அதிகாலை வேளையின் இயல்போடு வேக வேகமாக இயங்கிக் கொண்டிருந்தது. கரைக்கு வந்தால் தரை தட்டிவிடும் என்பதால் மீன்பிடித்து வந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெரிய படகுகள் கடலுக்குள் நின்றன. சின்ன படகுகள் அதிலிருந்து மீன்களை எடுத்து வந்து கரைகளில் குவித்துக் கொண்டிருந்தன. இன்றைய காலத்துக்கு ஏற்றாற்போல் மீன் அள்ளும் கூடைகளும் பிளாஸ்டிக்கில் வண்ணமயமாய் மாறியிருந்தது. மீன் நிறைந்த கூடைகளை கரைக்கு கொண்டு வரும்போது கடைசியா ஒரு தடவை தண்ணியில் தொட்டுவிட்டே ஏற்றினார்கள். விதவிதமான மீன்கள் கூடை கூடையாய் வந்தன. எடை போடுவதும் விற்பதும் வெயிலின் சூடு ஏறுவதற்குள்ளாகவே அவசரமாக நிகழ்ந்தது.
மிகப்பெரிய பறவை போல் ஒரு பெரிய மீன் கிடந்தது. ஒருத்தர் கஷ்டப்பட்டு தான் அந்த மீனை திருப்பி போட்டாரு. மூக்கும் கண்ணும் சின்ன குழந்தைகளை பயமுறுத்திரும். நீளமான வாலோட இருந்த அந்த மீனை வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாரு நாம சந்திக்க வந்த உங்கள் மீனவன்.
இந்த மீனுக்கு பேர் வந்து திருக்கை. இதை வந்து மணத்திருக்கைன்னு சொல்லுவோம். இந்த திருக்கை வந்துக்கிட்டு இதோடைய க இதோடைய கறி வந்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்துக்கிட்டு குழம்பு வைக்கலாம், புட்டு வைக்கலாம், நிறைய வகையை வெரைட்டி செய்யலாம். அந்தளவுக்கு இதோடைய இது சூப்பராக இருக்கும். இதோடைய முட்கள் முற்கள் எப்படி இருக்குன்னா ரொம்ப நைப்பாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. நம்ம ச சவச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த திருக்கையுடைய இது.
இது சின்ன திருக்கைதானாம். ஆனா அதையே மூணு பேர் இழுத்துக்கிட்டு போனாங்க. அந்த மீன்ல இருந்த வாலை வெட்டி வீட்டுல சாட்டை மாதிரி வச்சுக்குவாங்களாம். அந்த பகுதியில் நடக்கும் சண்டைகள்ல அதை ஆயுதமா சுழற்றுவாங்களாம். கடலும் மீனும் தான் இங்கே எல்லாவற்றுக்கும். நிறைய மீன்களின் உறுப்புகளை இங்கே ஆயுதமா பயன்படுத்துறாங்க.
வேளான்னு சொல்கிறது வந்துக்கிட்டு சுறா மீன் பார்த்துருக்கீல்ல, சுறா மீன் ஸ்ராக், அந்த ஸ்ராக்கு மாதிரி நீளமாக இருக்கும். இந்த ரெண்டு பக்கம் நீளமாக வந்துக்கிட்டு கொம்பு இருக்கும். அந்த மீன் என்னன்னா அந்த மீனை விரட்டி அதை பிடிச்சி அந்த மீன் இறைக்கும் போது அந்த கொம்பை வச்சு தான் வெட்டி சாப்பிடும். அப்போ முன்ன வந்துக்கிட்டு எங்கள் கிராமங்கள்லேயே அந்த வேலை கொம்பு இருக்குல்ல, அந்த கொம்புகளை வச்சு சண்டை பயன்படுத்துவாங்க.
ஏர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதின கடலும் கிழவனும் அப்படிங்கிற ஒரு நாவல் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு நாவல். அது மட்டும் இல்லாம சிந்துபாதோட கடல் பயணங்கள், கடல் மார்க்கமா புதையல் தேடி போனவங்களோட குறிப்புகள், ஐரோப்பா மாலுமிகள் கடல் பத்தி எழுதின கதைகள், இதெல்லாமே கடல் பத்தி நிறைய மர்மங்களை நம்ம கிட்ட பகிர்ந்திருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி கடல்ல எக்கச்சக்க மர்மங்கள் இன்னும் இருக்கு.
கடலும் மீனும் தான் இங்கே எல்லாவற்றுக்கும். வண்டி வண்டியா மீன்கள் ஃபுல்லாகிட்டு இருந்தது. நிறைய மீன் கிடைத்தாலும் படகுக்காரங்க யாருக்கும் சந்தோஷம் இல்லை.
ஒரு போட்டு போகிறந்தா செலவு ஆயிரம் லிட்ரு ஏற்றுனா தான் போக முடியும். எழுபதாயிரரூவா செலவு வரும். ஒரு லட்ச ரூபாய்க்கு கொண்டு வந்தால் தான் எங்களுக்கு வந்து ஆட்களுக்கு பேட்டா எல்லாம் சொல்கிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து அது கட்டுப்படி ஆகாமல் இருக்குது.
பாம்பனில் இருந்து உங்கள் மீனவனின் கிராமத்துக்கு சென்றோம். வழியில் இரண்டு பக்கமும் கடல். ஆனால் இரண்டுக்கும் வேறு வேறு இயல்புகள். ஒரு பக்கம் வடகடல் அமைதியாகவும் மறுபக்கம் தென்கடல் கொந்தளிப்போடும் இருந்தது.
மணல் திட்டுகளாயிருந்த அந்த இடத்துல வட இந்தியர்கள் கூட்டமாக இருந்தார்கள்.
இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா ராமேஸ்வரம் அரிச்சமுனையில் இருக்கிறோம். இந்த அரிச்சமுனை எங்கேன்னா நம்ம இந்தியாவிலே கிழக்கு சைடு வந்துக்கிட்டு லாஸ்ட் முடிவு, அதுக்கு அங்கிட்டு இலங்கை தான் இருக்குது. இப்போ இங்கேருந்து இலங்கை எவ்வளோ இருக்குன்னா ஒரு ஏழு கிலோமீட்டரில் வந்துக்கிட்டு இலங்கை பார்டர் ஆரம்பிச்சிடும். நம்ம இந்தியா எல்லையிலேருந்து இலங்கை எல்லை வந்துடும். எப்போ பார்த்தாலுமே மீனவர்களை சிறை பிடிச்சிட்டு போகிறாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிற அந்த சம்பவங்கள் வந்து இங்கே அடிக்கடி நடந்துக்கிட்டு இருக்கிற காரணம் வெறும் ஏழே ஏழு கிலோமீட்டரு நம்ம இலங்கை எல்லை பார்டர் இருக்கிறனால மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு போதியான இடம் கிடையாது. அதனால தான் மற்றபடி வந்துக்கிட்டு யாருமே அவங்க எல்லையில் போய் பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறக்காண்டிலாம் கிடையவே கிடையாது.
இரண்டு கடல் சந்திக்கிறதால அந்த பகுதியில் கிடைக்கிற மீன்கள் ரொம்ப சுவையா இருக்குமாம். மணல் திட்டுகளில் தண்ணீர் தெளிவாக இருந்தது. அங்கிருந்து கொஞ்ச தூரத்திலேயே மலைபோல் குவித்து வைக்கப்பட்டிருக்கும் உப்பளங்களை தாண்டி மூக்கையூர் வந்தது. தென்பகுதியில் இருக்கிற எல்லா மீனவ கிராமங்களுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. ஊருக்கு மையப்பகுதி விசாலமாயிருக்கும். ஒரு பழைய சர்ச்சும் பக்கத்திலேயே ஒரு புதிய சர்ச்சும் வாட்டர் டேங்கும் இருக்கும். மூக்கையூரும் அப்படியே இருந்தது.
சங்கு குளித்தல், முத்து குளித்தல், மீன் பிடித்தல் இந்த மூன்று தொழில்களுக்கும் அதிபதியாகவும் முத்து சலாபத்திற்கு முழு உரிமைதாரர்களாக இருந்தவர்கள். இந்த முத்துச்சலாபத்தில் உரிமை பெறுவதற்காக முஸ்லீம் அராபியர், மூர் அராபியர் என்று சொல்லக்கூடிய அந்த முஸ்லீம்களுக்கும் இவர்களுக்கும் ஏற்பட்ட போர் போராக நடைபெற்றது. அப்போது போர்ச்சுகீலுடைய போர்ச்சுகீசருடைய உதவியை நம்ம வந்து படைபலத்தை உதவி பெற்றுக்கொண்டால் நம்ம வந்து இந்த இஸ்லாமியர்களை விரட்டி விடலாம் என்ற அடிப்படையில் அவர்களிடம் உதவி கேட்கும் பொழுது, நீங்கள் கிறிஸ்தவ மத மதத்திற்கு எங்களுக்கு மாறி மாறிவிடுங்கள், நீங்கள் போர்ச்சுகீசியர் என்ற அடிப்படையில் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்யலாம், அவர்களை அவர்களோடு போராடலாம். இவர்கள் சரி கிறிஸ்தவர்களாக மாறத்தானே சொல்கிறார்கள் என்று கிறிஸ்தவர்களாக மாறிவிட்டார்கள்.
பழைய சர்ச் இடிந்து போயிருக்கு. மீனும் அங்க சாமிதான். சர்ச்சுக்குள்ளும் ஒரு குதிரை வீரன் சிலை கம்பீரமா நின்றுகிட்டு இருக்கு. நானூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முந்தைய அந்த சர்ச் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிக்கிட்டே வருது. புதிய சர்ச்சில் பெரிய மணி ஒன்று தொங்கிக்கிட்டு இருக்கு. ஊரின் அத்தனை சம்பவங்களையும் அந்த மணிதான் ஊருக்கு சொல்லியது.
இந்த மணியை வச்சு தான் நாங்கள் வந்து ஒரு எங்களுக்கு கிடைக்கக்கூடிய தூரத்துகள்லேருந்து நாங்கள் வந்து ஒரு எமர்ஜென்சினுக்கு வந்து நாங்கள் கரையை திரும்பி வரக்கூடிய இது. அப்போ அந்த மணியிலையே டிஃபரெண்டாக அடிப்பாங்க, விடாமல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஏதோ ஊரில் வந்து நம்மளுக்கு வந்து விபத்து போல் எதுன்னு தெரியல. அப்போ உடனே நாங்கள் படகெல்லாம் கடலுக்கு கடலில் இருக்கிறவங்களாம் எல்லாமே நாங்கள் வந்து திரும்பி வந்தோம்.
கடல் காற்று பலமாக வீசிக்கிட்டு இருந்ததால் கடலுக்குள் நாம் போவது தள்ளி போனது. மீனவ கிராமத்துக்குள் சென்றோம். தென்னங்கீற்றுகளால் ஆன குடிசைகள் அதிகமாயிருந்தது. அந்த மீனவ கிராமத்தில் உப்புக்காற்று அரிப்புக்கும் புயலுக்கும் அதுவே சரியானது. எல்லா இடங்களிலும் மணல்தான்.
கடல் அலை படகுகள் ஆழ்கடலுக்குள் செல்ல முடியாதது போல் முரட்டுத்தனமாய் அடித்தது. கடலின் மர்மங்கள் குறித்து நிறைய அனுபவங்கள் கொண்ட மீனவர்கள் பலரிடம் ஒவ்வொரு கேள்விகளாய் முன்வைத்தோம். ஒவ்வொருவருக்கும் ஓர் அனுபவம் இருந்தது. எல்லாம் மரணத்தை நெருங்கிய அனுபவங்கள்.
நடுக்கடல் இவ்வளோ வரையும் காற்றை பார்க்கும்போது அப்படியே எனக்கெல்லாம் ஈரக்குளம் நடுங்கிருச்சு. கடவுளே, இன்னைக்கு என் குடும்பத்தை நான் போய் பார்த்துருவேனா அப்படின்லாம் எனக்கு பயம் தோணுச்சு. எனக்கு அப்போ தான் எங்கள் பாப்பா பிறந்திருக்கு, என் பிள்ளையெல்லாம் நான் போய் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியலை. அப்படியே நான் அழுகிறேன் கடவுளை வேண். நான் வந்து எப்போவுமே ஆபத்து நேரத்தில் வேண்டுனா நான் கடவுள் ஏசத்தான் கும்பிட்றேன், ஏசத்தான் வேண்டும்ல இல்லை, நான் மூணு கடவுளுமே வேண்டுவேன். ஏன்னா என்னை மூணு கடவுளும் காப்பாற்றணும். ஒருத்தவங்க கூட என்னை நீ என்னை வேண்டலை இல்லை அதனால உன்னை காப்பாற்றுறேன்னு சொல்லி நினச்சிடக்கூடாதுன்னு நான் மூணு கடவுளுமே வேண்டுவேன்.
கடலின் ஒவ்வொரு நாளும் திகில் நிறைந்ததுதான். சூறாவளி, சுழல், திமிங்கிலம் இவையெல்லாம் கண்ணுக்கு தெரிந்த மரண அனுபவங்கள். ஆனால் இதை தாண்டிய பல பயங்கர நிகழ்வுகளை பலரும் சந்தித்திருக்கின்றனர். கடலில் நீண்டகாலமாய் சொல்லப்படும் மர்மம் கடற்கன்னிகள். வெளிநாடுகளில் பல கதைகளும் திரைப்படங்களும் கடற்கன்னிகளை கடலின் தேவதையாக கருப்பு வெள்ளை காலத்துக்கு முன்பிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கின்றன. கடலுக்குள் வேறு உலகம் இருக்கிறது என்றும் அதன் ராணியாக கடற்கன்னிகள் இருப்பதாகவும் பலரும் நம்புகின்றனர். அந்த கடற்கன்னிகள் பற்றி அங்கிருந்த மீனவர்களிடம் கேட்டோம்.
கடல் கன்னி இல்லையா யார் நாட்டில், கடல் பன்னி தான் நிறையா இருக்குது. சரியா? ஏன்னா கடல் கன்னின்னு சொல்கிறது வந்து நான் அந்தளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியலை. நாங்கள்லாம் பாரம்பரியமாக மீன் தொழில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சொல்கிறாங்க முன்னோர்கள் சொல்கிற ஒரு கதை பின்னாடி வர்ற காலத்தில் இந்த ஒரு படத்தில் வடிவேல் சொன்ன மாதிரி வருகிற மடையர்களுக்கு தெரியவா போகுது அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு கதையை பரப்பி விட்டு போயிடறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
மீனவர்கள் கேமராக்களின் முன் நகைச்சுவையாக சொன்னாலும் அவர்களுக்குள் கடற்கன்னி பற்றிய பேச்சு வேறு மாதிரி இருந்தது. டால்பினை போல் இருக்கும் பாலூட்டும் ஓர் அரிய வகை மீனை கடற்கன்னி என்று நம்பியிருக்கலாம் என்று சிலர் சொன்னார்கள். ஆனால் அவர்களிடம் ஏதோ ஒரு ரகசியம் காப்பாற்றப்படுவது போல் தோன்றியது. மீனவர்கள் கடலுக்குள் பெரும்பாலும் இரவிலேயே செல்கிறார்கள். பகலில் வலையை சிக்கல் எடுப்பதிலேயே கழிக்கிறார்கள். ஆனால் கடலை அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள்.
இப்போ சாயங்காலம் ஆறு மணி ஆகிட்டு வைங்களேன், அந்த அப்படியே கடல் மின்ன ஆரம்பிச்சிடும், தக தகன்னு மின்ன ஆரம்பிச்சிடும். அப்படியே ஒரு ஒரு மீன் ஓடுனா கூட அந்த இடம்லாம் அப்படியே சொலிச்சுக்கிட்டு இருக்கும். மீனவர்கள் குறி வச்சு மீன் பிடிக்க போகிற டைமாக இருக்கும்.
மாலை நேரம் ஆக ஆக கடல் கொஞ்சம் அமைதியானது. ஆனாலும் ஆழ்கடலுக்குள் செல்ல முடியாது. சில கிலோமீட்டர் தொலைவுக்கு சென்று வரலாம் என்று அழைத்துச் சென்றார் உங்கள் மீனவர். அலைகள் படகை வேகமாக செல்ல முடியாதபடி திணற அடித்தது.
படகில் செல்லும் போதும் மீனவர்கள் சும்மா இருக்கவில்லை. நிற்கக்கூட சிரமப்பட்ட படகில் அவர்கள் கை வேலை செய்து கொண்டே இருந்தது. எல்லோரும் எச்சரிக்கையாய் இருந்தாலும் எங்களோடு வந்த ஒருவர் யாரும் அறியாத போது தவறி கடலுக்குள் விழுந்துவிட்டார். நீண்ட தூரம் படகு சென்ற பின்பே அவரின் கை நீருக்குள் இருந்து அசைவது தெரிந்தது. மீண்டும் படகை திருப்பி அவர் அருகில் செல்லும் வரை அவர் நீந்திக் கொண்டே இருந்தார். அவரை நிதானமாகவே படகில் ஏற்றினர். அவர்கள் வாழ்வில் இது சாதாரண நிகழ்வாம்.
ஒவ்வொரு மீனவனும் என்றும் ரெண்டு நாள் நீமா அவன் உளுஞ்சா கூட எத்தனை நேரம் நியாயம் வருமா, போட்டு நம்ம அவங்க காப்பாற்ற வர மாட்டாங்களா, இவங்க காப்பாற்ற வர மாட்டாங்களா? எங்களுக்கு பெரிய அதான் ஒரு பெரிய வேதனை. எத்தனை இப்போ நான் என்னை தள்ள ஓட்டினா கண்டிப்பாக ரெண்டு நாள் நீவேன்.
படகில் செல்லும் போதும் ஒரு பெரிய படகு கரை நோக்கி வந்தது. அந்த படகு அருகில் வந்து கரைக்கு செல்லும் வழியில் இருக்கும் பாறைகள் பற்றி சந்தேகம் கேட்டது. அவர்கள் வலை சேதாரமாகிவிட்டதாம். பத்து நாள் ஆழ்கடலுக்குள் மீன்பிடிக்கும் அந்த பெரிய படகு சகல வசதிகளோடு இருந்தது. கடலில் விழுந்துவிட்டவரை அந்த பெரிய படகில் ஏற்றி அனுப்பி வைத்தார்கள். கடலுக்குள் எல்லோரும் நண்பர்களே. கடலுக்குள் செல்வது பல நேரங்களில் மரணத்தை எதிர்நோக்கிய பயணமாகவே இருக்கும். புயல் வருவது தாண்டி வலையில் சிக்கும் சில மீன்களின் விஷமே ஆட்களை கொல்லக்கூடியதாம். அவர் பார்த்த பல விஷமீன்களின் வீடியோக்களை நம்மிடம் காட்டினார் உங்கள் மீனவன். கடலுக்குள் செல்லும் போது பல நேரம் பிணங்கள் மிதந்து வருமாம். சில நேரம் உயிருக்கு போராடிக் கொண்டு வருபவர்களும் உண்டாம். ஆழ்கடலுக்குள் அது வேறு மாதிரியான பயத்தை ஏற்படுத்திவிடுமாம். கடலின் ஆழம் சூறாவளி இருளைப் போல் பல கடல் பேய்களும் இருக்கிறதாம். எல்லோரிடமும் பேய்க்கதைகள் நிறையவே இருக்கின்றன. ஆழ்கடலுக்குள் வந்து இருளுக்குள் சாப்பிடும்போது பேய்களும் கூடவே சாப்பிட்டு விடுமாம்.
நைட்டு வந்து தொழில் பண்ணும்போது நைட்டு எட்டு மணிக்கு சாப்பிடுவோம். சாப்பிடும்போது எப்பா எத்தனை மீன் வச்சு, ரெண்டு மீன் வச்சுண்டா, இப்போ ஒரு மீன் தான் இருக்குது, ஒரு மீனாக வந்துட்டு இருப்பான்டா நீ சாப்பிட்றா அப்படின்னு சொல்லுவாங்க. யார்ப்பான்னு கேட்டோம்னா, அடே அந்த எச்சி பையடா அவனை போய் கேட்டுக்கிட்டு இருக்க, அவனை பார்த்தா நீ என்ன விட்டு அவெல்லாம் விட்றா நீ சாப்பிட்றானே, நம்ம பக்கத்தில் வந்தவன் காலை ஒடிச்சிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
எச்ச பேய், அழும் பேய், மீனை திருடும் பேய், ஆட்களை பிடிக்கும் பேய் என விதவிதமான பேய்கள் இருந்தாலும் இவர்களிடம் பேய் பற்றிய பயம் இல்லை. அதை வழித்துணைக்கு வரும் ஆள் போலவே பார்க்கின்றனர். ஆனால் சில பேய்கள் ஆட்களை கொன்றுவிடும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த ஊரைச் சேர்ந்த ஸ்டீஃபனின் அப்பா அப்படியான பல பேய்களை ஓட்டியிருக்கிறாராம்.
சித்தப்பா கடல் கொண்டு போகிற வழக்கம். எங்கள் சித்தப்பா தான் தொடுத்துக்கிட்டே இருப்பார். தொடுத்துக்கிட்டே இருக்க மட்டும் நைட்டு பூரா கதை கதையாக சொல்கிறாரு, பேசிக்கிட்டே இருக்கோம், வாங்கிக்கிட்டு இருக்கோம். முழிச்சு எந்திரிச்சு பார்க்குறேன், அந்த திரைச்ச பாய் திரைச்ச மணிக்கு தான் இருக்குது. ஆனால் இங்கே தட்டி பார்க்க எங்கள் சித்தப்பா காணும். என்னடா பாய் மட்டும் மூடி இருக்கு, ஆளை காணும்னு உள்ளே கூடி தேடி பார்க்குறேன், ஆளே இல்லை. எங்கள் அப்பா அழுகுறாங்க, கடலில் போயிட்டான்னு. தேடி கீடி தான் வந்து சேர்ந்தோம். கரையை வந்து பார்த்துட்டு வ வள்ளத்தையும் கரையை வந்து உயர ஏற்றிட்டு உயர போய் இப்போ வீட்டுக்கு போய் பார்க்குறோம். எங்கள் சித்தப்பா கரு அசால்ட்டாக எதுக்கு வந்துருக்காரு, என்னென்ன என்னை கடலுக்கு கூப்பிடாம போயிட்டியே, நான் அவட்டுக்கிட்ட வீட்டில் வந்து கூப்பிட வேண்டாமா, என்ன வழக்கம் பண்ணுறீ அப்படின்னு கேட்காரு. எனக்கு ஒரு நிமிஷம் நின்றுட்டு என்ன நம்ம பார்க்குற கனவா நெசமா, என்ன கடலுக்கு வந்துட்டு நம்மளோட பேசி விடிய விடிய பேசிக்கிட்டே இருந்தவர் விடிய தேர் இங்கேருந்து வந்துட்டு கூப்பிட்டு போலன்னு சொல்கிறாரு. இப்படி தலையை பிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. இந்த மாதிரி பேய்கள் வந்து எனக்கு தெரியும் நடந்திருக்கு. ஆனால் எங்களுடைய மூதாதையர்கள்னு சொன்னாங்க.
கடலுக்குள் நடக்கும் கொடூர இறப்புகளைப் போல் பேய்க்கதைகளும் அதிகம்தான். கடல் இவர்களுக்கு தினம் தினம் பயம் தருவதுதான். சமீபத்தில் நிகழும் சில பயங்களைத்தான் இவர்களால் தாண்ட முடியவில்லை. கடல் அமைதிக்கான இடம் என்று பலர் செல்கின்றனர். ஆனால் நீண்ட நேரம் கடற்கரையில் தனிமையில் அமர்ந்திருந்தால் மனதின் ஆழத்துக்குள் இருக்கும் வேண்டாத எண்ணங்கள் எழும் என்று ஆய்வுகள் சொல்கிறது. ஆழ்கடலில் இருந்து நீந்தி தப்பிப்பவர்கள் சில நாட்கள் பித்து பிடித்தவர்களாக இருந்துதான் இயல்புக்கு வருகிறார்கள். கடல் சங்கின் ஓசையே சில நிமிடங்களில் நம்மை வேறு உலகத்துக்கு கொண்டு சென்றுவிடும் போது நீண்ட கடல் என்னவெல்லாம் செய்யும். கடல் எளிதில் புரிய முடியாத பெரும் மர்மம்தான்.
கடலை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கடல்ல இறங்கிதான் ஆகணும். கடல் நம்ம கிட்ட சொல்றதுக்கு நிறைய சுவாரஸ்யமான கதைகள் வச்சிருக்கு. வாழ்க்கையில ஒரு முறையாவது கடல்ல பயணம் போயிட்டு வாங்க, மறக்க முடியாத அனுபவமா இருக்கும். மீண்டும் சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் கண்ணாடி.